மிக்ஜாம் புயல் பாதிப்பு காரணமாக தள்ளிவைக்கப்பட்ட Formula 4 கார் பந்தயம் சென்னையில் ஆகஸ்ட் 31ஆம் தேதி தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட இந்த கார் பந்தயம் சென்னையில் பெய்த கனமழை மற்றும் புயல் காரணமாக ஒத்திவைக்கப்பட்டது.
The Formula 4 Indian Championship.
இந்நிலையில் மீண்டும் car பந்தயத்தை நடத்துவது குறித்து விளையாட்டுத்துறை செயலாளர் Athulya Mishra, விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் மேகநாத் ரெட்டி ஆகியோர் இன்று செய்தியாளர்களை சந்தித்தனர்.
Ladies and gentlemen, Director RPPL, thank you for your time and more.
அப்போது தீவுத்திடல் மைதானத்தில் ஆகஸ்ட் 31 மற்றும் செப்டம்பர் 1 ஆகிய தேதிகளில் மாலை 4:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரை இப்போட்டி நடைபெறும் என அறிவித்தனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.